ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 12ஆம் தேதி. அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த 7 நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் என்று உங்களுக்கு வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த 7 நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் மகர ராசியில பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் தனுசு ராசிலையும் மகர ராசிலையும் பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் மகர ராசியில பயணம் செய்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில பயணம் செய்கிறாரு. சுக்கிர பகவான் தனுசு ராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. மகர ராசியில மட்டும் சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்கள் பயணம் செய்கிறாங்க. ஸோ இந்த வாரம் கிரக மாற்றங்கள் பெருசாக எதுவும் கிடையாது. அதே போல் சந்திரன் வரக்கூடிய வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகரம், கும்பம், மீனம், மேசம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. அதனால ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க நீங்கள் சந்திராஷ்டமத்திலிருந்து தப்பிச்சிட்டீங்க. கிரகங்களுடைய சஞ்சாரம், பார்வை இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை கணிச்சிருக்காங்க ஜோதிடர்கள். அவங்க கணிச்ச அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. வினைப்பயனை அரிக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நாளையிலிருந்து இந்த 7 நாட்கள் சூரிய பகவான் உங்க ராசிக்கு 2வது 3வது இடத்துல இருக்க போறாரு. இந்த ஒரு காரணத்தினால தேவையில்லாத தொல்லைகள் நிறைய வருமா. இந்த தேவையில்லாத தொல்லைகளை நீங்க சமாளிப்பதற்கு, தவிப்பதற்கு புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு நாளும் நடந்து கொள்ளுமா. எந்த அளவுக்கு நீங்க புத்திசாலித்தனமாக நடந்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு தேவையில்லாத தொல்லைகள்ல இருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா நீங்க தேவையில்லாத தொல்லைகள்ல மாட்டி மன ரீதியாக ரொம்ப வருத்தப்படுற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த 7 நாளும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. காரணம், சூரியன் உங்க ராசிக்கு 2, 3 இந்த 2 இடத்துலையுமே இருக்கிறதுனால தான். அதே போல மனதில் கூட ஏதாவது ஒரு பயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாடாய்படுத்திட்டு இருக்கோம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு யோகா, தியானம் போன்றவற்றை செய்யுங்க. அதே போல் நேர்மையாக இருக்க ட்ரை பண்ணுங்க. நேர்மையாகவும் தியானம் இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யும்போது ஓரளவு மனதில் வந்து எதுவும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஏதாவது தப்பு பண்ணி அதுக்காக தான் நாம் பயப்படுற மாதிரி இருக்கும். நாம் தப்பே பண்ணாமல் நேர்மையாக இருந்து தியானம் போன்ற விஷயத்தை செய்தால் மனதில் எந்த ஒரு பயமும் வந்து பாடாப்படுத்தாது. அதனால் தயவு செய்து நான் சொன்னது போல் கேர்ஃபுல்லாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் இருக்குது. பணத்தட்டுப்பாடு கவலை ஏற்படுறது அளவுக்கு இருக்குது. அதனால் பணத்தட்டுப்பாடு விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இந்த 7 நாள் தனுசு ராசிக்காரங்க இருங்க. பணம் கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி உங்களுக்கு அது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசனை பண்ணுங்க. ஆலோசனை பண்ணாமல் அவசர அவசரமாக மாட்டிக்கொள்ளாதீங்க. பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த 7 நாள் உங்களுக்கு அவசியம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் சூரியனுடைய நகர்வுகள் இந்த 7 நாளும் உங்களுக்கு சாதகமாக இல்லை, பாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சூரியனே இப்படின்னா சந்திரன் எப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. சந்திரனுடைய நகர்வுகள் வரக்கூடிய இந்த 7 நாள் சில நல்ல காரியங்களை நடத்த செய்யும். சூரியன் தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இடத்துல இருக்கிறாரு. ஆனால் சந்திரன் அந்த மாதிரி கிடையாது. சந்திரனுடைய நகர்வுகள் நல்லபடியாக இருக்கு. அதன் காரணமாக தான் சில நல்ல காரியங்கள் நடத்துறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா தடையில்லாமல் நடக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் ஏதாவது சில காரியங்கள் இருந்ததுன்னா அந்த காரியங்களை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய அந்த முயற்சிக்கேற்ப நல்ல மாற்றங்கள் வந்து இருக்கும். ஸோ நல்ல மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க முயற்சிகள் செய்கிறத நேர்மையாக மட்டும் செய்யுங்க. அது ஒன்று மட்டும் செய்தீங்கன்னாவே நல்ல காரியங்கள்லாம் வந்து சந்திரனுடைய அனுக்கிரகத்தினால நடக்கும். சூரியன் ரிஸ்கை கொடுத்தாலும் சந்திரன் அணைக்கிற மாதிரி அன்பை கொடுக்குறாரு. இந்த 2 கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து பார்க்கலாம். செவ்வாய் வந்து 2வது இடத்துல இருக்கிறாரு. இதன் காரணமாக துரத்தக்கூடிய உறவுகளில் வருக்கத்தக்க நிகழ்ச்சி ஏற்படும். அதாவது உங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள், உங்களை துரத்திக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள், உங்கள் தூரத்து உறவுகள், இந்த மாதிரி நிறைய உங்கள் உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வருக்கத்தக்க நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த 7 நாள். அதே போல் உங்கள் பிள்ளைகளுக்காக அதிக செலவு செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். உங்கள் பிள்ளைகள் அடம் பிடிப்பாங்க, வீண் பிடிவாதம் வந்து பிடிப்பாங்க. அந்த வீண் பிடிவாதம் பிடிக்கிறதுனால கொஞ்சம் செலவு வந்து அதிகமாகும். இந்த வீண் பிடிவாதம் பிடிக்கிறத கொஞ்சம் நீங்கள் அவங்கள மாற்றிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி தான் ஆகணும். இல்லைனா வீட்டில் பூகம்பத்தை வந்து உண்டாக்கும். செவ்வாய் 2வது இடத்துல இருக்கிறதுனால வீட்டில் பூகம்பம் வர அளவுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் செவ்வாயோடு சேர்ந்து 2வது இடத்துலயே தான் இருக்கிறாரு.
அவர் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால வழக்குகள் ஏதாவது தொடுத்திருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு முடியும். வழக்குகள் உங்களோட சம்மந்தப்பட்ட எது வேணாலும் இருக்கலாம். அதுக்கு இப்போ நீங்கள் முயற்சி இந்த 7 நாள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. முடிக்கவே முடியாதுன்னு இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு கூட தீர்ப்பு கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த 7 நாளும் வழக்குகள் வைத்திருக்கிறவங்க வழக்குகளுக்கு என்ன பண்ணுமோ அதுக்கான ஸ்டெப்பை வந்து எடுத்துக்கிட்டே இருங்க. அப்போதான் சாதகமாக உங்களுக்கு முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய உங்கள் ராசினருக்கு ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக நடக்கும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஆன்லைனில் ஏதாவது புதுசாக பண்ணுறது, அந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். எது பண்ணாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பிரயாணங்கள் வந்து நீங்கள் இப்போ செய்யலாம் இந்த 7 நாள். அப்படி செய்யும்போது தடையில்லாமல் அதில் உங்களுக்கு தேவையான பலன் வந்து கிடைத்து வெற்றிகரமாக அந்த பயணம் வந்து உங்களுக்கு அமையும். ஸோ செவ்வாய் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பூகம்பத்தை ஏற்படுத்தினாலும் புதன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான வெற்றி பலன்களை உங்களுக்கு இந்த 7 நாள் கொடுக்க சான்ஸ் அதிகமாக இருக்கு. புதனை தொடர்ந்து குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால உங்க ராசிக்காரங்களுக்கு உடல்நிலையில சில சிக்கல்கள் உருவாகலாம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளுடைய சீற்றம் வந்து மனதை வந்து வாட்டும். அதனால கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இந்த 7 நாள் இருக்க வேண்டியது அவசியம். மெயினாக செய்கின்ற தொழிலில் நிலையான வருமானம் கிடைக்க பாடாப்படணும். அப்படி பாடாப்பட்டிங்கன்னா மட்டும்தான் நிலையான வருமானம் கிடைக்கும். இல்லைனா நிலையான வருமானம் கிடைக்காது, நிலையான ஆப்பு தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. கேர்ஃபுல்லாக இந்த 7 நாள் இருந்துக்குங்க. குரு பகவானை தொடர்ந்து அடுத்ததாக சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. அதனால ஆத்திரப்பட்டு காரியத்தை வந்து கெடுக்கக்கூடாது. ஆத்திரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் வந்து பயங்கரமான ஆபத்து நீங்கள் தான் சந்திப்பீங்க. அதனால் எது நடந்தாலும் அது பொறுமையோடு நடக்கணும் அப்படின்ட்டு ஆத்திரப்படாமல் இருங்க. ஆத்திரப்பட்டு கூடி வர நேரத்தில் காரியத்தை வந்து கெடுத்துக்காதீங்க. வருகின்ற வாய்ப்புகளை நழுவ விடுற மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் ஆத்திரம் மட்டும் பற்றவே பற்றாதீங்க. சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும்போது பொறுமை உங்கள் ராசிக்கு ரொம்ப அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவசியம் பொறுமை இருந்ததுனா தான் ஜெயிக்க முடியும். ஸோ சுக்கிரனை தொடர்ந்து அடுத்ததாக சனி பகவான் வந்து மூன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மங்களகரமான சம்பவங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ மங்களகரமான சம்பவங்கள் உங்கள் ராசிக்காரங்க முன்னின்று நீங்கள் செய்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே செய்துக்கிட்டாலும் சரி, கண்டிப்பாக தடை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறமா கேது வந்து 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வேலை இடத்துல புகழும் பாராட்டும் கிடைக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பண்ணுங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிங்கன்னா பாராட்டு வந்து கிடைக்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 7 வாரம் கிரகங்களுடைய அமைப்பில் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தனுசு ராசிக்காரங்க இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.